அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தகத்தை வாங்கி அனைவரும் படித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது உலகத்திற்கு தொழில் முறையாகவும் தனக்கு ஏற்பட்ட நோயை எப்படி தீர்த்து கொள்ளுதல் என்கின்ற இயற்கை முறையாகும். இதை சொல்லிக் கொடுப்பவனுக்கு குறைந்தபட்சம் அவன் எதிர்பார்க்கின்ற குறைந்தபட்ச தேவையான பொருளுதவி இருந்தால் அவன் சொல்லிக் கொடுப்பான். நிச்சயமாக இதை சொல்லிக் கொடுக்கின்ற ஆசிரியன் அரசியல்வாதிகளால் ஆதரிக்கப்படக்கூடாது. பழங்காலத்தில் ஆசிரியர்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகளும் உள்ளூர் இருக்கிற வசதி படைத்தவர்கள் தான் அந்த ஆசிரியரை ஆதரித்தார்கள். இன்று நிலை அப்படி அல்ல. இன்று பார்த்தீங்கன்னா இந்த சிலபஸ் அண்ட் எக்ஸாமினேஷன் திட்டம் இருக்கிறனால அரசியல்வாதிகளால் கட்டுப்படுத்தப்பட்டு உண்மையான தன்னாட்சி அமைப்பு இல்லாமல் போய் ஒரு ஆசிரியன் தன்னுடைய திறமைகளை மாணவனுக்கு சொல்லிக் கொடுக்காமல் போய்விடுகிறான். அல்லது ஒரு மாணவனிடம் இருக்கிற திறமையை உலகத்துக்கு எடுத்து காட்டுகின்ற நிலையிலிருந்து அவன் விலகி விடுகிறான். இதன் காரணமே அந்த சிலபஸ் அண்ட் எக்ஸாமினேஷன் சிஸ்டம் தான். இது ஒழிக்கப்பட வேண்டும். ப்ராஜெக்ட் அண்ட் அச்சீவ்மெண்ட் ஓரியன்ட் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. ஒரு மாணவன் ஒரு திட்டத்தை தேர்ந்தெடுத்து அது எந்த அளவுக்கு முன்னேறுகிறான் என்பதை ஒரு ஆசிரியர் மேற்பார்வையில் கவனிக்கப்பட வேண்டும். அது மாதிரித்தான் இந்த நீர் மருத்துவத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது தொழில் முறையாக நான் சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். யோசிப்பதற்கு எனக்கு 20 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறது. இப்போ அரையும் குறையுமாக ஒரு திட்டத்தை, ஒரு பாடத்திட்டத்தை, ஒரு வசதியை, ஒரு சூழலை உருவாக்க முயற்சி செய்திருக்கிறேன். இதெல்லாம் வெங்கடேசன் சொல்லியிருக்கிறது தான். ஏழாம் பாடத்தில் ஏழாம் கருத்தில் என்ன சொல்கிற, மொத்தம் 47 கருத்துக்கள் இருக்கின்றன. அதில் ஒரு நிலையான வேலைவாய்ப்பும் உலக சமாதானமும் ஏற்படுவதற்கு நாம் இதை எப்படி கொண்டுட்டு போகணும் அப்படின்னா, இப்போ எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு, செயற்கை நுண்ணறிவு. எதிர்காலத்தில் இந்த பாடத்திட்டமே இப்போ இருக்கிற அந்த பாடத்திட்ட கல்வியும் இந்த தேர்வு முறையும் ஒழிக்கப்பட்டு விடும். இப்போ பள்ளிக்கூடங்கள்லாம் ஆசிரியரால் நடத்தப்படுகிறது. எதிர்காலத்தில் ஒரு தலைமையகம் ஒன்று இருக்கும். அங்கிருந்து தான் ஸ்மார்ட் கிளாஸ் என்று சொல்லக்கூடிய கணிப்புற வகுப்பு மட்டும் பெரிய பெரிய திரையில் வந்துடும். இந்த திரை என்னங்கிறது பார்த்தா அந்த திரையை பார்த்து மாணவர்கள் கற்றுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. நான் சிலபஸ் அண்ட் எக்ஸாமினேஷன் வருகின்ற பொழுது ஆசிரியர் அங்கே தேவையில்லை. இப்படித்தான் வரப்போகுது. இதுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இனி இந்த வேலை வாய்ப்பு ஒழிக்க போகுது, இந்த ஆசிரியர் நிலையை ஒழிக்க போகுது, இந்த சிலபஸ் அண்ட் எக்ஸாமினேஷன் சிஸ்டத்தை ஒழிக்க போகுது. ஆனால் ப்ராஜெக்ட் அண்ட் அச்சீவ்மெண்ட் என்ற நிலை வர வேண்டும் என்று சொன்னால் நிலையான வேலைவாய்ப்பை மாணவனுக்கு உருவாக்க வேண்டும். இது மேலை நாட்டுக்கும் பொருந்தும். இப்போ மேலை நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் அண்ட் அச்சீவ்மெண்ட் சிஸ்டம் தான் இருக்குது. அங்கே சிலபஸ் அண்ட் எக்ஸாமினேஷன் சிஸ்டம் கிடையாது. ஆகையினால மேலை நாட்டில் இருக்கிற தமிழர்கள் இதை அருள் கூர்ந்து இந்த புத்தகத்தை படித்து இதில் இருக்கிற வடிவத்தை அந்த நாட்டு மக்களுக்கு சொல்லித் தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது மனித சமுதாயத்திற்கு என்றும் நிலையான வேலைவாய்ப்பும் தொடர்ச்சியான ஜனத்தொகை பெருக்கமும் உலகில் சமாதானமும் ஏற்படும். மனித சமுதாயத்திடம் நல்லதை சொல்லி அதை செய் என்று சொன்னால் நிச்சயம் செய்வார்கள். ஒரு நல்ல அடையாளமாக நமது கல்வி முறை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குருகுல முறைக்கு மாறிக்கொண்டு வருகிறது. அநேகமாக எல்லா பல்கலைக்கழகங்களும் அட்டானமஸ் பாடி தன்னாட்சி நிறுவனங்களாக மாறிவிட்டன. அதே அட்டானமஸ் தன்னாட்சி ஆசிரியர்களுக்கும் கொடுக்கப்பட்டால் அதுவே குருகுல கல்வி ஆகும். இப்போ குருகுல கல்வி எப்படி வரல கேட்டால் அட்டானமஸ் பாடி வந்துருச்சு இல்லையா? ஒரு ஆசிரியனும் ஒரு ஆசிரியனுக்கு அந்த திறமை கொடுக்கணும், அந்த தகுதி கொடுக்கணும் இல்லையா? நான் 10 வருடங்களாக வெங்கடேசன் வந்து 10 வருடங்களாக என்ன இருந்திருக்காருன்னா ஆசிரியராக இருந்திருக்காரு. எங்கே இருந்து கேட்டிங்கன்னா நாகப்பட்டினத்தில் வாலிவலம் பாலிடெக்னிக் கல்லூரின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வாலிவலம் புகழ்பெற்ற கல்லூரி, வாலிவலம் பாலிடெக்னிக் கல்லூரி நேரு காலத்தில் தொடங்கப்பட்டது. 70 ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்கப்பட்ட கல்லூரி. அந்த கல்லூரியில் இவர் ப்ரொஃபஸராக இருந்திருக்கார். நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த காலத்தில். அப்போ அந்த அனுபவத்தில் சொல்கிறாரு, ஒரு தன்னாட்சி எப்படி ஒரு பல்கலைக்கழகங்களுக்கு தன்னாட்சி அமைப்பு இருக்குதோ அதே மாதிரி ஆசிரியருக்கும் தன்னாட்சி அமைப்பு கொடுக்கணுங்கிறாரு. ஆசிரியர்கள் அரசியல்வாதிகளால் ஆதரிக்கப்படாமல் லோக்கல் பாடி உள்ளாட்சி அமைப்புகளால் ஆதரிக்கப்பட வேண்டும். சங்க நூல்களில் தலையாயதான திருக்குறளை எழுதிய திருவள்ளுவர் சங்க புலவர் அல்ல என்பதை இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். Project system and achievement oriented educational system. மாணவன் சமுதாயத்திற்கு உபயோகப்படக்கூடிய ஒரு திட்டத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு அதை பூர்த்தி செய்து கொடுக்கும் முயற்சியில் எந்த அளவுக்கு வெற்றி அடைகிறான் என்று கல்வித்திட்டம் என்ற கல்வித்திட்டம் வேண்டும் என்ற கல்வித்திட்டம் ஆசிரியர் மேற்பார்வையில், அதாவது ப்ராஜெக்ட் அண்ட் அச்சீவ்மெண்ட் ஒரு திட்டத்தை கொடுத்து இப்போ பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஏன் இதை கொண்டு வரேன்னு கேட்டீங்கன்னா வெங்கடேசன் சொன்னது தான். இப்போ வெங்கடேசன் வந்து இந்த திட்டத்தை தொழில்முறை கல்வியாக கொண்டு வர சொல்கிறார். அதான் விஷயம், நிலையான வேலை வாய்ப்பு. அப்போது இப்போ வந்து நம்ம மேலை நாட்டு மாணவர்கள் 4-5 பேர் வந்திருக்காங்க, கனடாவில் ஒருத்தர் வந்திருக்காங்க. முயற்சி பண்ணுறேன், அவங்களும் இதை கற்றுக்கிட்டு பிறருக்கு சொல்லிக் கொடுங்க, உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு பொருள் ஈட்டுங்கன்னு சொல்லியிருக்கேன். எப்போ ஒரு தொழில், எப்போ ஒரு கல்வி அது தொழிலாக மாறுகிறதோ அப்போ தான் வந்து எல்லாரும் விரும்பி கற்றுக்குவாங்க.
பிறவி நிலை பொருள் நிலைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ பொருள் வேண்டாம் என்று வருகின்ற பொழுது நீங்கள் விட்டுவிடலாம். திடீரென்று ஒருவர் ஒரு குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறவர் நீ பொருளே வேண்டாம் என்று இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ஆக அறவழியில் பொருள் எட்டி அது காட்டி தேவையான சொற்ப வருமானம் வந்து வர்றதுக்கு பிறகு நீங்கள் வந்து முழு நீங்கள் தியான நிலைக்கோ அல்லது யோக நிலைக்கு செல்லுகின்ற பொழுதுதான் நீங்கள் கட்டணம் வேண்டாம் என்று சொல்ல முடியும். அதெல்லாம் உங்களுடைய விருப்பம். நான் அடிப்படை சொல்லிவிட்டேன். ஆகினால தான் நான் இதை சொல்லியிருக்கேன். ஆகினால நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நீங்கள் இதை கற்றுக்கொண்டு நீங்கள் ஆசிரியராக வந்து உலகத்துக்கு நல்ல வழிகாட்ட வேண்டும். நல்ல வேலையாக தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்தில் சில மாவட்டங்களெல்லாம் ஆசிரியர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். மேலை நாட்டிலையும் நான் ஆசிரியர்கள் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறேன். அந்த வகையில் ஆங்கிலத்தில் நான் வந்து எப்படி இந்த உடம்பை தூய்மை செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரிஞ்ச சிறு முயற்சியால் சில வரிகளை நான் கொடுக்க விரும்புகிறேன். அதை வெளிநாட்டு மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஆங்கிலத்தில் தான் இருக்குது. நான் ஒரு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். இப்போ ஆங்கிலத்தில் இருக்கிற ஒரு ஆங்கிலம் தெரிந்தவர்கள் பெரும்பாலும் இருக்கிறார்கள். ஐரோப்பா நாடுகளில், அமெரிக்க நாடுகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள். சரியா? அவர்களுக்கு சில வரிகளை சொல்ல முயற்சி செய்கிறேன். ஏன்னா இயற்கை வந்து விருப்பத்தில் சக்திகள் தான் வாழச் சொல்கிறதே தவிர உணவு என்கின்ற இந்த விஷயத்தில் வாழச் சொல்லவில்லை என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கை எப்பொழுதுமே ருசியை கொடுத்து மனதை மயக்கி அவனை அடிமையாக்கி விடுகிறது. நானும் அப்படித்தான். ஒரு கரும்பு சர்க்கரையில் எலுமிச்சை மரத்தை கொண்டு சாப்பிட்டா ருசியாக இருக்குன்னு நல்லா தெரியுது. சாப்பிட்டா ருசியாக தான் இருக்குது. மீண்டும் மீண்டும் அதை சாப்பிட சொல்கிறது. அதுதான் இயற்கையின் ரகசியம். ஆனால் இயற்கையின் நோக்கத்தை, இயற்கையினுடைய அந்த முயற்சியை நாம் மனவலிமையால் திருத்த வேண்டும். மனவலிமையால் திருத்தி இயற்கையிலிருந்து நம்ம ஆரோக்கியத்தை பெற முடியும். இயற்கை போன வழியில் விட முடியாது, மனம் போன வழியில் விட முடியாது. அப்படி விட்டால் நமக்கு ஆரோக்கியத்தை பெற முடியாது. ஆகினால காலையில் எழுந்தவுடன் என்ன செய்ய வேண்டும்? அதாவது after waking up in the morning, after waking up in the morning, drink water as a medicine, drink water as a medicine, keep some water in the stomach, do this till 10 o'clock. Then you will feel yellow urine on the first day. The yellow will be bitter in the throat. Then chew some date and peanuts and swallow and drink as much water as you need. Repeat the water practice. If you are hungry, drink water again.
Even if you are hungry, even if you are hungry, then you can practice water by eating normal food or eat dates and peanuts and take it down. இது ரொம்ப முக்கியமானது. இருந்தாலும் பசி எடுக்கும். If you are hungry, drink water again. Even if you are hungry, then you can practice water by eating normal food or eat dates and peanuts and take it down. அதாவது அந்த பசி தாகத்தை கீழே இறக்குவதற்கு பயிற்சி பண்ணுறதுக்கு பிறகு நீங்கள் பேரிச்சம்பழங்களையோ அல்லது சாதாரண உணவை சாப்பிட்டு விஷத்தை இறக்கிவிட வேண்டும். நாக்கில் படுகிற விஷம் அதான் முக்கியம். சரியா? Even if you are hungry, then you can practice water by eating normal food or eat dates and peanuts and take it down. It should be cleansed. It should be cleansed. It should be done for 180 days. 180 days. So that the body will gradually relax. அப்புறம் என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, so that the body will gradually relax. At some point the body, at some point the body, at some point the body weight will stop losing as per its weight. அதாவது ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் பாடி குறைவது, பாடி எடை குறைவது நின்றுவிடும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. At some point the body weight will stop losing as per its weight. Then it means that the body has become clean அர்த்தம். இந்த இடத்துல என்ன, then it means that the body has become clean, become clean. Then one should eat 2 dates and fast for a day. Then one should eat two dates and fast for a day to watch the weight. அதாவது அப்படி நிலையான எடைக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் இரண்டு ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டு நீங்கள் உண்ணாநோன்பு இருக்க வேண்டும். மீண்டும் அந்த உடல் எடையை கவனிக்க வேண்டும். இதான் விஷயம். Then one, ஒருவர், then one should eat 2 dates and fast for a day. ஒரு நாளைக்கு நீங்கள் 2 பேரிச்சம்பழமும் தண்ணீர் மட்டும் சாப்பிட்டு நீங்கள் இருந்து பார்க்கணும். To watch the weight. If you don't lose weight, அப்பொழுது நீங்கள் உங்கள் உடலையே இழந்திருக்க மாட்டீங்க. நீங்கள் உடல் எடை இழக்காமல் இருந்தால், if you don't lose weight, இல்லையா? You should drink water as medicine for 2 days. அந்த மாதிரி ஆயிடுச்சதுக்கு அப்புறம் நீங்கள் ஒரு நாள் அல்லது 2 நாள் நீரை மட்டும் மருந்து அருந்தி பாருங்க.
You should drink water as medicine for 2 days. If you still don't lose weight, if you don't lose weight, you don't need to anything. ஆக மீண்டும் என்னன்னா அப்படி நீரை மருந்தாக இருந்து இருக்கின்ற பொழுது நீங்கள் உடல் எடை இறங்காது. அப்போ நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை அப்படிங்கிறத நீங்கள் உணரலாம். If you don't lose weight, you should drink water as medicine for 2 days. If you still don't lose weight, if you still don't, இன்னும் கூட நீங்கள் if you still don't lose weight, you should keep breathing air. You should breathing air. அப்படி வந்து நீங்கள் நீரை பயிற்சி பண்ணி இறங்கலைன்னா நீங்கள் காற்றுல இருந்து பார்க்கலாம். You should keep breathing air even if you don't lose weight, you don't need to anything. நீங்கள் காற்றுல இருந்து பார்த்ததுக்கப்புறம் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடை எடை குறையினா நீங்கள் தொடர்ந்து என்ன பண்ணலாம், நீங்கள் பண்ணல, வேறு எந்த வேலையும் செய்ய தேவையில்லை, எந்த வகையான பயிற்சி செய்ய தேவையில்லைங்கிறார். இதுதான் இயற்கையுடைய பரிணாமம். இது மிகப்பெரிய என்னுடைய சுருக்கமாக இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நான் இதை பேசி பேசி நான் இந்த ஒரு சரி செய்ய முயற்சிக்கிறேன். சிறு சிறு குறைகள் இருந்தால் அருள் கூர்ந்து பொறுத்தருளுமாறு அன்புடன் கேட்டுக்கிறேன். சிறு முயற்சி தான். Even if you don't lose weight, you don't need to anything. If you continue to breathe water and air in this way, இந்த மாதிரி உடல் எடை குறையாமல் இருந்தால், if you continue to breathe, நீங்கள் அந்த காற்றையும் நீரையும் சுவாசித்து, breathe water and air in this way, இந்த வழியில் நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா, there is a chance, இப்படி தொடர்ந்து இப்படி பண்ணிட்டு வரும்போது there is a chance that old poison will come in the throat. இப்படி பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்படி நீங்கள் ஒரு கொஞ்ச நாள், ஒரு 10 நாள் இப்படி நீரை பயிற்சி மட்டும் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா பழைய விஷயங்கள் வந்து தொண்டையில் வந்து படிஞ்சு கசப்பு இருக்கிற தன்மை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு நாங்கள் சொல்ல போகிறோம். சரியா? There is a chance that good poison will come in the throat in 10 days. இந்த 10 நாள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். If you boil cabbage or unmedicated drumstick and squeeze it and drink the juice. அதாவது இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் கேபேஜ்னு சொல்லக்கூடிய முட்டைக்கோசையும் அல்லது முருங்கைக்காயை நல்லா வேக வச்சு அது சாறு எடுத்து புழிஞ்சு நீங்கள் குடிச்சிடலாம். குடிச்சிட்டு இந்த poison will go down and the hunger and thirst will be calm. அப்போ அந்த பாய்சன் அந்த கீழேயும் போயிடும். அப்புறம் வந்து அந்த ஹங்கரும் பசியும் வந்து அமைதியாக இருக்கும். And it will remains. இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே இருக்கலாம். தொடர்ந்து இது நடக்கும். ஆல் சிக்ஸ், எல்லா வகை நோய்களும், all sickness will be cleaned. எல்லா வகையான நோய்களும் சுத்தப்பாக்கப்படும். And mind and body Became a calm and mind and body became a calm. அதாவது all sickness will be cleaned and mind and body become calm. எல்லா வகையான நோய்களும் நீங்கப்படும். பிறகு மனமும் உடலும் ஆன்மாவும் அமைதியடையும் என்றது இதில் பொருள். ஆகையினால இதை நீங்கள் தொழில் வடிவமாக நான் இந்தியாவில் கொண்டு வர முயற்சி பண்ணுறேன். தமிழ்நாட்டிலும் கொண்டு வர முயற்சி பண்ணி சிறிதளவு வெற்றி அடைஞ்சிருக்கிறேன். எதிர்காலத்தில் மற்ற நாடுகளிலும் இதை கொண்டுட்டு வர முயற்சி பண்ணணும். அந்தந்த நாட்டு மக்கள் தமிழர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். ஏறத்தாழ 200 நாடுகளில் தமிழ் இருக்கிறாங்க. அந்த நாட்டு மக்கள் அந்த நாட்டினுடைய மொழியை அறிந்திருக்கிறார்கள். ஆகையினால அவர்கள் அதிலிருந்து ஒரு மாத சம்பளத்தையோ 2 மாத சம்பளத்தையோ அந்த நன்கொடையாக கொடுத்து நீங்கள் ஒரு $200 $300 நீங்கள் வந்து ஒரு அறிமுக வகுப்பு கொடுத்து பிறகு 2 மாத சம்பளத்தை நன்கொடையாக கொடுத்து நீங்கள் கற்றுக்கொண்டால் இதுவே உங்களுக்கு தொழிலாக மாறும். நீங்கள் விருப்பப்பட்டால் தொழிலாக செய்யலாம், பிறகு சொல்லித்தரலாம். இது அறிவியல் பூர்வமானது. முடிந்தால் உங்கள் நாட்டு மொழியில் இதை மொழிபெயருங்க. எந்த நாட்டில் வாழ்கிறீங்களோ அந்த நாட்டு மொழியில் மொழிபெயர்த்து அந்த அரசாங்கத்துக்கு உதவி செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை மலச்சிக்கல் நீங்குவதற்கு உண்டு வந்தால் படிப்படியாக உங்கள் உடல் எடை குறைந்து வந்து ஒரு கட்டத்தில் குறையாத நிலை ஏற்படும். In particular state the body does not go to loss of weight. That means the body is pure என்று அர்த்தம். That means this body is pure. அதாவது எப்பொழுது உங்கள் உடல் எடை குறையாமல் இருக்கிறதோ அதற்கு பியூர் பாடி என்று இன்டர்னல் கிளீன் பியூர் பாடின்னு சொல்லலாம். That means internal cleaning body. இந்த நிலையில், இந்த state the pure body assimilates the nitrogen. இந்த ஸ்டேட்ல the pure body assimilates the nitrogen from air for protein making. காற்றில் இருக்கிற நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றிக்கொள்வதற்கு இந்த உடம்பு மாறிவிடுகிறது. This is nature. இதுதான் இயற்கை. அப்ப nature has created the human body. The nature வந்து மனிதனை இப்படி படைத்திருக்கிறது என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் வெங்கடேசன் சொல்லுவார். சரிங்களா? இதில் முக்கியமாக என்ன சொல்றான்னு கேட்டிங்கன்னா, the above method best suited for space life. இந்த மேற்கொண்டு சொல்லப்படுகின்ற இந்த முறையான, மேற்கொண்டு நான் சொன்ன முறைகளானது எதுக்கு பொருந்திருந்துன்னு கேட்டிங்கன்னா, நாம் பூமியிலிருந்து பிரச்சனை வருகின்ற பொழுது தப்பித்து போய் விண்வெளியிலும் வாழ்வதற்கான சூழல் இந்த இயற்கை நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறது என்கின்றதை அவர் ரகசியமாக இயற்கை வைத்திருக்கிறது. நாம் எந்த ரகசியத்தையும் நாம் ஆராய்ச்சி பண்ண கண்டுபிடிச்சிடலாம். இயற்கை வந்து நேரடியாக நம்மகிட்ட பேசுமா?
இயற்கை தான் வந்து இதெல்லாம் கண்டுபிடிச்சி கொடுக்குதான்னு கேட்டால், மனிதர் தேவைகள் வருகின்ற பொழுது இயற்கையின் ரகசியத்தை ஆராய்ந்து கண்டுபிடித்து விடுவான். இயற்கையின் நோக்கமே யார் தன்னை ஆராய்ச்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு அது வெளிப்படுத்திவிடும். ஆக இயற்கை என்றும் தன்னை மறைக்காது. யார் இயற்கையை ஆராய்ச்சி செய்கிறார்களோ தன்னிடம் இருக்கிற ரகசியங்களை அவனுக்கு அதை சொல்லிக் கொடுத்து விடும். அதான் விஷயம். The above method is best suited for space life as the human body is created within built power by nature for mankind and develop mankind to develop and expand in space. அதாவது இயற்கை வந்து மனிதனை விண்வெளிக்கு செல்வதற்கும் விண்வெளியில் பரவுவதற்கும் தான் இயற்கை இப்படி படைத்திருக்கிறது என்று வெங்கடேசன் சொல்கிறார். இது எவ்வளோ பெரிய தத்துவம் பாருங்க. அப்போ அண்டத்தில் இருக்கிற எனர்ஜியை இந்த பிண்டம் வாங்கிக் கொள்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இது காஸ்மாலஜின்னு சொல்கிறோம் இல்லையா, அஸ்ட்ரோ ஃபிசிக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த அஸ்ட்ரோ ஃபிசிக்ஸ் படிக்கின்ற பொழுது, அஸ்ட்ரானமி அஸ்ட்ரோ ஃபிசிக்ஸ் படிக்கின்ற பொழுது அண்டத்தில் இருக்கிற சக்தியை இந்த பிண்டம் எப்படி எடுத்துக்கொள்கிறது என்பதற்கான ஒரு மாணவரை நாம் உருவாக்க வேண்டும். அதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கேன். இந்த ரெண்டாவது பொண்ணை கூட நான் என்ன பண்ணிருக்கேன்னா, இந்த அஸ்ட்ரோ ஃபிசிக்ஸ் காஸ்மாலஜி படிக்க சொல்லியிருக்கேன். மேலை நாட்டில் படிக்க சொல்லலான்னு முடிவு செய்ய அதற்கான தேர்வு நடந்திருக்கிறது. நீங்கள் அதுக்கு போய் ப்ராஜெக்ட் அச்சீவ்மெண்ட், வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் அச்சீவ்மெண்ட்டு தான் எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் அவங்கள படிக்க சொல்லியிருக்கேன். இப்போ படிச்சுட்டு இந்த வெங்கடேசன் புத்தகத்தை ஆராய்ச்சி பண்ணி ஒரு பல்கலைக்கழகத்தில் நிரூபித்து உலகம் பூரா கொண்டுட்டு போகணும், அந்த நாட்டு மொழியில் நீ இது பயிற்சி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். இயற்கை திருவருள் புரிய வேண்டும், நீங்களும் திருவருள் புரிய வேண்டும். வெளிநாட்டு மாணவர்கள் இதை ஆதரிக்குமாறு, தமிழ் மாணவர்கள் தமிழர்கள் இதை ஆதரி ஒரு ஆராய்ச்சி மாணவரை நாம் உருவாக்க வேண்டும். உருவாக்கி அந்தந்த பல்கலைக்கழகத்தில் பேசி புரிய வைக்க வேண்டும். எதிர்காலத்தில் பரிணாம அறிவியல் தான் வெற்றியடையும், மற்றதெல்லாம் பின்னுக்கு தள்ளப்படும். நன்றி, வணக்கம்.